இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தொழிலில் கூட்டாளிகளுடன் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணப்பிரச்சனைகள் நீங்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் மந்த நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் செலவுகளால் பண நெருக்கடிகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பீர். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். குடும்பத்தினருடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். உங்கள் ராசிக்கு பகல் இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று மனக்குழப்பத்துடன் இருப்பீர்கள். எடுத்த காரியம் பாதியில் தடைப்படும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. கடகராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். உங்கள் ராசிக்கு பகல் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி முதல் சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானம் தேவை. மற்றவர்களின் வீண் பேச்சுக்கு ஆளாவீர்கள். எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். தூரப்பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களால் நற்பலன்கள் கிடைக்கும். வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். உங்களுக்கு குடும்பத்தினருடன் மாற்று கருத்துகள் தோன்றும். உடல் ஆரோக்கிய பாதிப்புகளால் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. எந்த காரியத்தையும் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி கிட்டும். துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன். நீங்கள் எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். பிள்ளைகளுடன் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் கடன்கள் ஓரளவு குறையும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். பொருளாதார பிரச்சனை குறையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் தேவையறிந்து உதவுவார்கள். இதுவரை வராத கடன்கள் வசூலாகும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெற உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவினாலும் சிறு சிறு மனஸ்தாபங்களும் உண்டாகும். திருமண முயற்சிகளில் தாமத பலன் ஏற்படும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிட்டும். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிட்டும். உத்தியோகத்தில் சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்களுக்கு வேலையில் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படலாம். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் தாமத பலன் கிட்டும். நெருங்கியவர்கள் வகையில் கிடைக்கும் உதவிகளால் பொருளாதார பிரச்சனைகள் குறையும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய ராசி பலன் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். சகோதர சகோதரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். இதுவரை எதிரிகளாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.